See, now we are going to talking about the concept of illustration 8, very very important. M Limited என்பது வந்து எங்கேஜ் பண்ணுறது பிஸ்னஸில் pharmaceutical companies, non-pharmaceutical companies. It has wholly owned subsidiary G Limited. So M is parent, G is subsidiary. See, G Limited purchased pharmaceuticals. G purchase pharmaceuticals. அப்போ M Limited sold. இதோட கரன்சி G Limited currency வந்து யூரோ, இவனோட கரன்சி வந்து எம். அப்போ எம் லிமிடெட் வந்து விற்குது G Limited for 12 lakhs on 1st April. அப்போ M Limited sold to G Limited for 12 lakh euros. அப்போ எம் புக்ஸ் ஆஃப் எம்ல 996 டு 83, ஏன்னா 1/12/2021 என்ன ரேட் இருக்குது? ஸோ 12 லட்சம் 996. கிளியரா? எஸ். ஆனால் euro functional currency of G Limited by Indian rupees currencies. But என்ன சொன்னால், at the year end, that is 31st March 2001, all these bottles were laying as a closing stock and payable with G Limited. அப்போ க்ளோசிங் ஸ்டாக்கும் இருக்குது, பேயபிளாகவும் இருக்குது. அப்போ பேயபிளாக பார்த்து எஸ் is payable. யார்? G Limited payable. அப்போ ஜி லிமிடெட் 31/3/2011 அன்னைக்கு பணம் கொடுத்தா எவ்வளோ தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 ரூபா தரணும். அப்போ 85 ரூபாய்க்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 இன்ட்டு 12, 85 இன்ட்டு 12 எவ்வளவு? 1020. ஸோ 996 கழிச்சிட்டா எவ்வளோ வரும் உங்களுக்கு? ஸோ 24, that is 24. இது லாபமாக நட்டமானு கேட்டால் யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம்னு பார்த்தா எம் லிமிடெடுக்கு லாபம் 24 ரூபாய். இந்த ஜி லிமிடெட் என்ன பண்ணுதுன்னா 12 லட்சத்துக்கு விற்றுருக்குது, இந்த 12 lakh dollars. அதனால் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணது எம் லிமிடெட் 12 லட்சம் டாலர்ஸ் போட்டுருக்காங்க. இது ஸ்டாண்டர்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். இது ரெண்டு பேர் தனித்தனியாக போட்டாச்சு. இது கன்சலிடேட்டட் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்வி கைதாஸ், யார் சன்வி கைதாஸ்? அப்போ என்னுடைய பேலன்ஸ் ஷீட்டில் என்ன போடுவான்? ஸ்டாண்டர்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் ஆஃப், அப்போ எம் லிமிடெடோடைய சன்வி கைதாஸ் ஃபஸ்ட்டு 990, சரி, சிஎஃப்எஸ்ன்னு வரும்பொழுது அப்போ standard financial statements of M Limited and G Limited is very important. G லிமிடெடில் அவருடைய பேலன்ஸ் ஷீட்டில், இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டில் சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு 12 லட்சம் போட்டோம். ஆனால் இவன் எம் லிமிடெடு தன்னுடைய சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளோ போடுவான்? அவன் மாத கடைசி தானே, அப்போ 1020 லட்சம் போட்டிருப்பான். அப்போ 1020 அப்படின்றது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ட்ரி டெட்டாஸ் எனக்கு 1020 ரூபா வரணும். ஆனால் சன்ட்ரி கிரெடிட்டாஸ் எங்கே எவ்வளோ வரணும்? 12 lakh, 12 lakh into 85 எவ்வளோதான் தரணும்? அப்போ 85 இன்ட்டு 100, ஸோ 1020. அப்போ there is no problem, ரெண்டு பேரும் காலி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு கேள்வி தான் நமக்கு இந்த பிரச்சனையாக வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1060 1000 உங்களுக்கு போயிடுச்சு. இன்வென்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுக்கிறீங்க, அதாவது இன்வென்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு இன்வென்ட்ரி. 830 ரூபா மதிப்புள்ளதை நீங்கள் எவ்வளோக்கு விற்றுக்கிறீங்க? 996 ரூபாய்க்கு விற்றுக்கிறீங்க. ஏன்னா காஸ்ட் வேல்யூ நமக்கு கொடுத்துருச்சு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குது? 996 ரூபா மைனஸ் 830 மதிப்பு. அப்போ 166 ரூபா ஒரு லாபம் கிடைச்சிருக்குது. இதை தான் அன்ரியலிஸ்டிக் ப்ராஃபிட். இதை எலிமினேட் பண்ணுங்க. ஆனால் இந்த 24 எலிமினேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Because ஏன் அப்படின்னு கேள்வி. இந்த 24 அப்படின்றது வந்து exchange loss, because of exchange losses gain. So இது நம்ம எலிமினேட் பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நீங்கள் காமிச்சு தான் ஆகணும். It is one of the gain for particularly M Limited. But சிஎஃப்எஸ்ல வரும்பொழுது அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட் வந்துருச்சு. இந்த ப்ராஃபிட் நம்ம என்ன செய்ய முடியாது, காமிக்க முடியாது. அப்போ அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட் நீங்கள் வந்து என்ன செய்யணும், எலிமினேட் பண்ணுறதுக்கு unrealised profit account debtor to inventory. உங்கள் இன்வென்டரி வேல்யூ என்ன செய்யணும், குறையும்.
160. காஸ்ட் வழி தான் நீங்கள் காமிக்கணும். அப்போ உங்களுக்கு 996 ரூபா இருந்துச்சுன்னா அதுலேருந்து என்ன செய்யணும்? 90 ரூபா காமிச்சு 830 ரூபாய் காமிங்க. அப்போ இந்த பாயிண்ட் தான் முக்கியம். இதை போட்டால் உங்களுக்கு மார்க் கிடைச்சிடும். அப்போ சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த கணக்கில் அவங்க உங்களை ஸ்டாண்டர்ட் லோன் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது இப்படி தான் வரும். இவன் சேல்ஸ் பண்ணுறான், இவன் பர்ச்சேஸ் பண்ணுறான். இவன் சேல்ஸு அவனோட கரன்சியில் போனால் இவன் பர்ச்சேஸ் அவனோட கரன்சியில் போவான். பட் இந்த கரன்சி 31 அன்னைக்கு பணம் 1000 ரூபாய் கிடைக்குது. அப்போ 990 ரூபாய்க்கு எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும், லாபம் இது பண்ணுறோம். இதை கன்சாலிடேட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் போகணுமான்னு கேட்டால் எஸ், இதை வந்து நம்ம ரைட் ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து as it is consolidation financial statement அப்படியே காமிச்சிட வேண்டியதான். That's all this sum.